கண்டிப்பா இந்த வருஷ கப்பு வந்து ஆர்சிபிக்கு தான். அது மட்டும் இல்ல, ஃபைனல்ஸ்ல கண்டிப்பா அந்த ரெண்டு டீம் தான் ப்ளே பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட முன்னாள் வீரரான ஹர்பஜன் சிங் வந்து சொல்லியிருக்காருங்க. சரி வாங்க, அவர் அப்படி என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஃபுல்லா பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபி டீம் வந்து வின் பண்ணி பிளே ஆஃப்ஸ்க்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் நாலு டீம் வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்டா குவாலிஃபை ஆனது நம்ம கேகேஆர் டீம் தாங்க. செகண்ட் பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் இருக்காங்க. தேர்ட் பிளேஸ்ல எஸ்ஆர்எச் இருக்காங்க. ஃபோர்த் பிளேஸ்ல நம்ம ஆர்சிபி இருக்காங்க. இந்த நாலு டீம்ல கண்டிப்பா அந்த ரெண்டு டீம் தான் ஃபைனல்ஸ் விளையாடும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹர்பஜன் சிங் வந்து உறுதியாவே சொல்லியிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் டீமா பாத்தீங்கன்னா கேகேஆர் தாங்க சொல்லியிருக்காரு. செகண்ட் டீமா நம்ம ஆர்சிபி டீம் தான் சொல்லியிருக்காரு. என்னதான் இந்த ரெண்டு டீம் ஃபைனல்ஸ்க்கு வந்தாலுமே கோப்பை ஜெயிக்க போறது ஆர்சிபி டீம் தான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹர்பஜன் சிங் வந்து அடிச்சு சொல்லியிருக்காருங்க. இப்போ விராட் கோலி, டூ பிளேசிஸ், அது மட்டும் இல்ல முகமது சிராஜ், யஷ் தயால் அப்படின்னு சொல்லி எல்லா பிளேயருமே ஃபார்ம்ல இருக்காங்க. அதனால கண்டிப்பா அட்வான்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபி டீமுக்கு தான். அது மட்டும் இல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஃபைனல்ஸ் விளையாடும் போது கௌதம் கம்பீர் வர்சஸ் விராட் கோலி பேட்டில் வந்து செம்மையா இருக்கும். என்ன பொறுத்த வரைக்கும் ipl ஃபைனல்ஸ்ல கேகேஆர் அண்ட் ஆர்சிபி டீம் தான் ப்ளே பண்ண போறாங்க. அதுல வந்து ஆர்சிபி டீம் தான் கோப்பை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹர்பஜன் சிங் வந்து உறுதியா சொல்லியிருக்காருங்க. சரி ஓகே, நம்ம ஹர்பஜன் சிங்கோட இந்த செயலை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.